ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி திருவெள்ளியங்குடி என்கிற திவ்யதேச பாசுரம். ஆய்ச்சியரழைப்ப வெண்ணை உண்டு ஒருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான், பேய்ச்சி அழலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில், காய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே, வாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. மண்ணி அப்படிங்கிற ஆறு ஓடுகிறது, அதனுடைய தென்பால் இருக்கிறது திருவெள்ளியங்குடி. அது யாருடைய ஊருன்னு சொல்கிறார். முதல்லலாம் உங்களுக்கு அர்த்தம் புரியும். ஆய்ச்சியரழைப்ப வெண்ணை உண்டு, இவன் வெண்ணெய் களவுண்டான் அப்படிங்கிற பெயரோடு ஒரு கால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் அர்த்தமாக இருக்குது. பேய்ச்சி அழலை உண்டு, பூதனையின் விஷம் தடவிய பாலை உண்டு, இணை மருது இருத்து இணைந்த இரு மருதுகிரங்களை கீழே தள்ளி பெருநிலமளந்தவன் கோவில். அவன் அப்படிப்பட்டவனுடைய கோவில் தான் அந்த ஊரில் இருக்குது. அந்த ஊர் எப்படி இருக்குது? காய்த்த நீள் கமுகும் பாக்கு மரங்களும் கதலியும் வாழையும் தெங்கும் தென்னையும் எங்கும் மாம் பொழில்களின் நடுவே. எல்லா இடத்துலையும் மாமரம் வேறு இருக்குது. மாம் பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் பாயும், நல்ல நீரை கொண்டு சேர்க்கும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஆய்ச்சியரழைப்ப வெண்ணை உண்டு ஒருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான், பேய்ச்சி அழலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில், காய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்கும் மாம் பொழில்களின் நடுவே, வாய்த்த நீர்ப்பாயும் மண்ணியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆனிரை மேய்த்து அன்று அலைகடல் அடைத்திட்டு அரக்கர் தம் சிரங்களை உருட்டி கார்நிறை மேகம் கலந்ததோர் உருவா கண்ணனார் கருதிய கோவில், பூநிறை புன்னை முத்தரும்பி பொதும்பிடை வரிவண்டு மிண்டி தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆனிரை மேய்த்து அர்த்தம் புரிகிறது. அலைகடல் அடைத்திட்டு அரக்கர் சிரங்களை உருட்டி, இது வந்து ராமாயணத்தை சொல்கிறார். அரக்கர் சிரங்களை உருட்டி, அரக்கர்னா சிரங்கள் சொன்னதால ராவனுடைய சிரங்களை உருட்டி, கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவம், நீர் நிறைந்த மேகம் போன்ற கருமையான உருவம். கண்ணனார் கருதிய கோவில், அவன் கருதி இருக்கின்ற கோவில். பூநிறை செந்தி புன்னை முத்தரும்பி, இந்த மரங்கள்லாம் இந்த செடிகளெல்லாம் வெண்மையான பூக்களை, பொதும்பிடை பொதும்பிடை வண்டு பொதும்பிடை வண்டு மிண்டி, அவைகளில் வண்டு சேர்ந்து வரி வண்டு மிண்டி தேன் இறைத்து, தேனை சாப்பிட்றது, ஆனால் தேனும் இறையிறது உண்டு, தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஆனிரை மேய்த்து அன்று அலைகடல் அடைத்திட்டு அரக்கர் சிரங்களை உருட்டி கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவா கண்ணனார் கருதிய கோவில். பூநிறை செருந்தி புன்னை செருந்தி புன்னை அரும்பி பொதும்பிடை முத்து அரும்பி பொதும்பிடை வண்டு மிண்டி தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. அடுத்த கடு விடமுடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து அவன் தன் படமிறப்பாய்ந்து பன்மணி சிந்த பன்னடம் பன்னடம் இருக்கு, பன்னடம் பயின்றவன் கோவில். பட அரவு அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி அண்டம் நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. முதல்ல காளியமர்தனத்தை சொல்கிறார். அதில் முக்கியமாக பன்மணி பன்மணி சிந்த பன்னடம் பயின்றவன், பன்மணி சிந்தும்படியாகன்னு சொல்கிறார். அது நாகத்தில் இருக்கிற நாகரத்தினங்கள்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அழகிய பாவைகள், பட அரவு அல்குல், பட அரவுன்னா பாம்பு, படமுள்ள பாம்பு போன்ற இடுப்பை உடைய பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய். அவரெல்லாம் நாடகத்துக்கோசம் ரிஹர்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த சத்தம் அடைபுடை தழுவி சுத்துவற்றாரெல்லாம் தழுவி அண்டம் நின்று அதிரும் உலகமே அதிர்கின்றதாம். அப்படிப்பட்ட திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாம் நினைக்கிறேன். கடு விடமுடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலை கழித்து அவன் தன் படம் இறப்பாய்ந்து பொன்மணி சிந்த பன்னடம் பயின்றவன் கோவில் பட அரவு அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி அண்டம் நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. அடுத்த பாடம். கறவை முன் காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன் பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால் செறிமணி மாடக்கொடி கதிர் அணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. நான் சொல்லுவேன், கறவை முன் காத்து கஞ்சனை காய்ந்து, கஞ்சனை அழித்து, அவன் எப்படி இருக்கான்? காளமேக திருவுருவன், காளமேகத்தை போன்ற உருவமுடையவன். பறவை முன் உயர்த்து, வேற ஒன்றும் இல்லை, கருடனை தன்னுடைய கொடியில் கொண்டவன்கிறத பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் அர்த்தமாகுது. துறை துறை தோறும் எல்லா துறைகளிலும் பொன்மணி சிதறும் தொகுதிரை, பொன்மணி பொன்னையும் தங்கத்தையும் மணிகளையும் அடித்து கொண்டு வருகிற தொகுதிரை, அலைகள் இருக்கிற தொகுதிரை மண்ணியின் மண்ணி என்கிற நதியினுடைய தென்பால் செறிமணி மாடக் கொடி கதிரணவும் சேர்ந்திருக்கிற மாடங்கள் ரொம்ப உயரம், அந்த கொடிகள்லாம் போய் கதிரணவும், கதிரவனா சூரியனை தொடருதுன்னு புரிஞ்சுக்கலாம். கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாம் நினைக்கிறேன். கறவை முன் காத்து ஆனிரைகளை காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன் பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால் செறிமணி மாட கொடிர் கதிரணவும் செறிமணி மாடக் கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. அடுத்த மாதம் பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில், ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்று அணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. எல்லாம் அர்த்தமாக இருக்குது. பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து உருகால் தேரினை ஊர்ந்து பார்த்தனுடைய தேரை ஊர்ந்து தேரினை துறந்த. இதுக்கு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா, எதிரிகளுடைய தேர்களெல்லாம் அழியும்படியாக. செங்கண்மால் சென்றுரை கோவில் ஏர் நிறை வயலுள், வயலில் நீர் இருக்குது, நீரில் வாழை போன்ற பெரிய மண் பெரிய மீன்கள் இருக்கின்றன. அங்கே உழறாங்க. ஏர் நிறை வயலுள் மருகி, இதனால் அந்த வாழை மீன்கள் வருத்தத்திலிருந்து எமக்கு இடம் அன்று இது என்று, நாம் இருக்க வேண்டிய இடம் இது இல்லை என்று எண்ணி சீர்மலி பொய்கை, பக்கத்தில் பொய்கையும் இருக்குது, நிறைய நீர்த்தடங்கள்லாம் இருக்குது. சென்றணைகின்ற இந்த வாழை மீன்கள் நாம் இருப்பதற்கான இடம் இது இல்லை என்று வயலிலிருந்து விலகி பக்கத்தில் இருக்கிற நீர்த்தடங்கள் போய் சேர்கின்ற திருவெள்ளியங்குடியதுவே. அதாவது நீர்வளத்தை இப்படி சொல்கிறார். வயல்லையும் நீர் இருக்குது நிறைய, அதே சமயம் பக்கத்தில் இருக்கிற பொய்கையிலையும் நீர் இருக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம். பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோயில், ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. காற்றினை பூளை கரந்தன அறந்தை உற கடல் அறக்கருதம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த கோலவில் இராமன் தன் கோவில், ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊழ்த்து வீழ்ந்து வீட்டு வீழ்ந்தன உண்டு வண்டி சேற்றிடை கயலுள் புகழும் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த காற்றிடை பூனை கறந்தன அறந்தை உர, இந்த கடல் போன்ற அரக்கர்தம் சேனை அறந்தை உற அவர்களெல்லாம் வருத்தப்படும்படியாகவும், காற்றிடை பூளை கரந்தன. பூளைங்கிறது இந்த வெள்ளையாக ஒரு பஞ்சு மாதிரி ஒரு பூ, அது எப்படி காற்றில் போய் அடிச்சு போயிடுமோ அது மாதிரியாக அந்த அரக்கரைகளையெல்லாம் கூற்றிடை செல்ல யமனிடம் செல்லும்படியாக கொடுங்கனை துறந்த கோலவில் இராமன் கோவில். அர்த்தமாக அந்த ஊர் எப்படி இருக்குது? ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள், வாழை மரம் நிறைய இருக்குது, கனிகள்லாம் பழுத்து தொங்குறது, அது ஊழ்த்து பழுத்து வீழ்ந்து பழுத்து வீழ்ந்தன. உண்டு மண்டி அந்த விழுந்திருக்கு பழமெல்லாம், அதெல்லாம் யார் சாப்பிட்ற? மீன்கள் சாப்பிட்றது. சேற்றிடை கழல்கள் உண்டு கயல்கள் உண்டு பண்ணி சேரோட இருக்குது, அதில் இருக்கிற மீன்கள் எல்லாம் இந்த விழுந்த வாழைக்கனிகளை உண்டுன்னு புரிஞ்சுவோம். கயல் அப்படியாக உகழும் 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 திகழ்வயல் சூழ் உகழும் திகழ்வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. காற்றிடை பூளை கரந்தன அறந்தை உர கடல் அறக்கர்த்தம் சேனை, கடல் போன்ற சேனை. ஊற்றிடை செல்ல கொடுங்கனை துறந்த கோலவில் இராமன் கோவில். அர்த்தமானது ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊழ்த்து வீழ்ந்தன உண்டு வண்டி சேற்றிடை கயல்கள் புகழும் திகழ்வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. அடுத்த மாதம் ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில். அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ்குயில்கள் அரி அரி என்று அவையழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. ஒள்ளிய உயர்வான காரியம் செய்வேன், அதான் அர்த்தம். ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த உங்கள் அகங்காரம் இருந்து அந்த மாவலிக்கு அதனுடைய வேள்வியுள் புகுந்து தெள்ளிய குரல் கொன்றிய உரளாய் அப்படின்னா அழகான வாமனனாய் மூவடி கொண்டு மாவலிடமிருந்து மூவடியை யாசித்து பெற்று திக்குற வளர்ந்தவன் திருவிக்கிரமனாக வளர்ந்தவனுடைய கோவில் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். அள்ளி அம்பொழில் வாய் இருந்து, அள்ளின்னு சொல்கிறதுல நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய சேர் நிறைந்த அழகிய பொழில்கள், அந்த குயில்கள்லாம் அரி அரி என்று அவை அரி அரி என்று அவை அழைப்ப, அவர் ஹரிஹரின்னு சுத்தம் ஹரிஹரின்னு சொல்கிறது தான் குயில்கள். அப்புறம் வெள்ளியார் வணங்க, சுக்கிர பகவான் வந்து வணங்குகிற அந்த கோவில், விரைந்து அருள் செய்வான். உடனடியாக க்ஷிப்ர பிரசாதினி, க்ஷிப்ர பிரசாதினா உடனடியாக அருள் அளிப்பவள்னு அர்த்தம். அந்த விரைந்த அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாமா? ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாயும் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோயில், அள்ளியம் பொழில் வாயிருந்து வாழ்குழில்கள் அரி அரி என்றவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. அப்புறம் முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அறியாய், மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில், படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடிபகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. அர்த்தமாக இருக்கும் இப்போ உங்களுக்கு. மேலே இரண்யனை எப்படி சொல்கிறாருன்னா, முடியுடைய அமரர்க்கு கிரீடமடைந்த அமரர்க்கு இடர் செய்யும், அவர்களுக்கு தொந்தரவு செய்யும் அசுரர்தம் அசுரர்களுடைய தம் பெருமானான இரணியனை அன்று அறியாய், அன்று நரசிம்மனாய் மடியிடை வைத்து மடியில் போட்டுக்கொண்டு மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. படியிடை மாடத்து அடியிடை, கற்பனை பண்ணிக்கோங்க, படியெல்லாம் இருக்குது, ஸ்டார் கேஸ் இருக்குது அந்த படியில். அப்புறம் மாடத்து அடியிடை கீழே ஃபவுண்டேஷன், அதிலெல்லாம் மணி பதித்திருக்கிறார்கள். அப்புறம் தூண், இதெல்லாம் படி ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் தூண், இதிலெல்லாம் மணி பதித்திருக்கிறார்கள் அந்த ஊர்லங்கிறத இப்படி எழுதியிருக்கார். படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன் மணிகளின் ஒளியால், இதுலேருந்து வெளிச்சம் வருது. இதனால் என்ன ஆறுது? விடி பகல் இரவு என்று அறிவரிதாய, இது பகலா இல்லை இரவா என்று அறிவது கஷ்டமாக இருக்கின்ற திருவெள்ளியங்குடியதுவே. படிக்கலாமா? முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அறியாய், மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில், படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடிபகல் இரவு என்ன அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில். கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய, வடிவுடை அன்னம் படையொடும் சேரும் வயல் திருவெள்ளியங்குடி அதுவே. அரசர்கள் குடிகுடியாக கோஷ்டி கோஷ்டியாக அமரர்கள் தேவர்கள் குணங்களே பிதற்றி நின்றேத்த பெருமானுடைய திருக்குணங்களை சொல்லிக்கொண்டு ஏத்த அடியவர்க்கு அருளி அர்த்தமானது அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில். ஆழியான் சக்கரத்தை ஆயுதமாக கொண்ட பெருமான், இல்லை கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமான். ஆழின்னா கடல் கூட அர்த்தம். அப்புறம் கடியுடை கமலம் அடியிடை மலர, கீழே வாசனை உடைய தாமரைகள் மலர்ந்திருக்கின்றன. கரும்பொடு சென்னல் அசை, அதே இடத்துல கரும்பு வளருது, அதே நிலத்தில் சென்னல்லும் அசைய வடிவுடை அன்னம் பெண்ண படையோடும் சேரும் வயல். இதெல்லாம் வயலில் அது வேறு வண்ணப்பறவைகள் வேர்க்கின்றன தன்னோடு படையோடு சேர்ந்து. இப்படிப்பட்ட திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாம் நினைக்கிறேன். குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோயில். கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய வடிவுடையன்னம் படையொடும் சேரும் வயல் திருவெள்ளியங்குடி அதுவே. பண்டு முன் ஏனமாகி அன்று ஒருகால் பார்கிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பாற்கடல் துயின்ற திருவெள்ளியங்குடியானை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் கொண்டு இவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே.
உன் என்ன சொல்கிறார்? பண்டு முன் கேர முன்னொரு கால் வராகமாகி இந்த உலகத்தை பாரிடந்த உலகத்தை இடந்தான். அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தன்னுடைய கொம்பில் வச்சுட்டு இருந்த தன்னுடைய கோரைப்பற்களில் அந்த உலகத்தை இடந்தான், கொற்களை கொண்டு இடந்தான். அவன் தென்திரை தெளிவான அலைகள் வருடும்படியாக பாற்கடலில் தூங்கி கொண்டிருக்கின்ற திருவெள்ளியங்குடியானை வெள்ளி அச்ச வண்டரை சோலை, வண்டரை சோலை வண்டுகள் ரீங்கரிக்கின்ற சோலை, மங்கையறுதலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் திருமங்கையாழ்வார் அருளி செய்த இவை கொண்டு இவை பாடும், இவை கொண்டு பாடும் தவமுடையார்கள், இவைகளை பாடுகின்ற தவமுடையவர்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே, கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை ஆழ்வார்கள் முடிக்கிறார். படிக்கலாமா? பண்டு முன் கேனபாகி அன்றொரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பாற்கடல் துயின்ற திருவெள்ளியங்குடி யானை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் கொண்டு இவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.